ஹலோ. தலைமை கழகத்துடைய பேச்சாளர் சிவகாசி சிவா அவர்களுக்கு நமது ஒன்றிய செயலாளர் மகேஷ் மாயன் அவர்கள் சால்வை அணிந்து கௌரவிப்பார்கள்.
அன்பு விழுமிய சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், ஒன்றிய துணை பெரும் தலைவரும் ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் எனது ஆருயிர் இளவல் மகேஷ் மாயவன் அவர்களே, திராவிட முதல்வர் தளபதி அவர்களுடைய இதயத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடியவரும் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதல்வர் நம்முடைய இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பேரன்பையும் பெருமதிப்பையும் பெற்றிருக்கக்கூடிய தென்காசி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளரும் தொண்டர்களின் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய எங்கள் ஆருயிரண்ணன் jeyabalan அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு பின்னாலே பேச இருக்கக்கூடிய கழகத்துடைய இளம் பேச்சாளர் என் அன்பு மகள் ரேவதி அவர்களே, ஆலங்குளம் தொகுதியினுடைய சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர் அன்பிற்கினிய சகோதரர் கணேஷ்குமார் ஆதித்தன் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் தமிழ் செல்வன் அவர்களே, கழகத்தினுடைய இதயம் போன்ற பொதுக்குழுவினுடைய உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் ரவிச்சந்திரன் அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய அவைத்தலைவர் அன்பிற்கினிய ஐயா ரவி அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய பொருளாளர் அன்பிற்கினிய ஐயா அசீஸ் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய பிரதிநிதிகளாக பொறுப்பேற்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர்கள் மதிவாணன் அவர்களே, ரவி சுப்பிரமணியன் அவர்களே, துரைப்பாண்டியன் அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய துணை செயலாளர் அன்பு சகோதரி கஸ்தூரி சுடலைமணி அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய துணை செயலாளர் ஸ்டெல்லா முருகன் அவர்களே, வரவேற்புரையாற்றி மகிழ்ந்திருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்துடைய துணை செயலாளர் பிரமநாயகம் அவர்களே, இந்த ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஆறுவிரையா மதியழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியிலே நன்றியுரையாற்றுகின்ற நல்ல வாய்ப்பினை பெற்றிருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர்கள் ஆறுமுகம் அவர்களே, கண்ணன் அவர்களே, முத்துசாமி அவர்களே, குழந்தைவேல் அவர்களே, திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற மகளிர் அணியை சார்ந்தவர்களே, கழகத்துடைய முன்னோடிகளே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த நல்ல நேரத்திலே வணங்கி மகிழ்கிறேன். ஒரு வரலாற்று சிறப்பு இந்த காலகட்டத்தில் இந்த பொதுக்கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைமை கழகத்தினுடைய நானூத்தி முப்பத்தி நாலு நானூத்தி நாற்பத்தி மூன்று பேச்சாளர்கள், கழகத்தினுடைய இளம் பேச்சாளர்கள் நூத்தி எண்பத்தி ஆறு இளம் பேச்சாளர்கள் கலந்து கொண்டு ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்கு இடங்களில் ஒரே நாளில் ஆயிரம் இடங்களில் பொதுக்கூட்டம், ஆயிரம் இடங்களில் கழகத்தினுடைய சாதனைகளை சொல்ல முடியும் என்று சொன்னால் அந்த சொல்ல முடிகிற சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமே உண்டு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கின்ற வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம். அந்த அடிப்படையில் ஆருயிரண்ணன் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் jeyabalan அவர்களுடைய வழிகாட்டுதலோடு மிகவும் எழுச்சியோடும் உணர்வோடும் இங்கே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் ஆருயிர் சகோதர ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் மகேஷ் மாயவன் அவர்களுக்கு இந்த நல்ல நேரத்திலே எனது பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில் இந்த இயக்கம் ஆட்சிக்கு வர வேண்டும், பதவியிலே அமர வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அல்ல திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் நீண்ட நெடிய வரலாற்றை எடுத்து பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்த மும்முனை போராட்டம் என்று சொன்னாலும் சரி, அன்றைக்கு இந்தியான் இந்தியாவுடைய ஆட்சி மொழி, அந்த இந்தியாவுடைய ஆட்சி மொழி என்கின்ற சட்ட நகலை எரிக்கின்ற சட்ட நகல் எரிப்பு போராட்டம் என்று சொன்னாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு நெருப்போர்களை கடந்த இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். மண்ணடிமை மக்களடிமை ஒழிக்க பிறந்த இயக்கமே விடுதலை இயக்கமான தேசிய இயக்கம். பிறப்பினாலே உயர்வு தாழ்வு கற்பித்து அவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்ற ஆதிக்க வேறுபாட்டை ஒழிக்க பிறந்த இயக்கமே சுயமரியாதை இயக்கம். இனங்களிலே உயர்வு தாழ்வு கற்பித்து ஆரியம் உயர்ந்தது திராவிடம் தாழ்ந்தது என்ற ஆதிக்க வேறுபாட்டை ஒழிக்க பிறந்த இயக்கமே பகுத்தறிவு அடிப்படையில் பிறந்த சுயமரியாதை இயக்கம்.